எல்லாரும் சொன்னாங்க. சொன்னதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாங்க. அது இல்லை, நம்ம ஜெயிச்சிட்டோன்றது எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கு தெரியும். நம்ம பகுதி கழக செயலாளர் சொன்னது போல, மன்ற குழு தலைவர் சொன்ன மாதிரி ஒவ்வொருவரையும் சந்திச்சேன்னா நிச்சயம் அவங்க வாக்கு போடுவாங்க, அவங்க ஓட்டு போடுவாங்க. காரணம் என்னன்னா, நம்ம அவ்வளவு திட்டம் செஞ்சிருக்கோம். எதை செஞ்சிருக்கோம், என்ன செஞ்சிருக்கோம். அவன் 10 வருஷம் எனக்கு முன்னாடி சொன்ன போல 10 வருஷம் ஏதாவது செஞ்சிருந்தா பரவாயில்ல. எல்லா திட்டமுமே 2006ல இருந்து 2011ல ஐயா கலைஞர் ஆட்சி இருந்து அப்ப அண்ணன் சாமி இருந்தாங்க. அப்ப கொண்டு வந்து திட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும். மெட்ரோ ரயிலா இருந்தாலும் சரி, சாலை விரிவாக்கமா இருந்தாலும் சரி, அந்த பீச் ரோடு விரிவாக்கமா இருந்தாலும் சரி, வாயு சர்வீஸா இருந்தாலும் சரி, அது எரிவிட்டு மயானமா இருந்தாலும் சரி, ஜெயகோபால் கரோடியா பல்லுடியா இருந்தாலும் சரி, அத்தனையுமே எண்ணூர் மேம்பாலமாக இருந்தாலும் சரி, கத்திவாக்கம் மேம்பாலமா இருந்தாலும் சரி, மீஞ்சூர் எண்ணூர் மேம்பாலமாக இருந்தாலும் சரி, அத்தனையும் கொண்டு வந்தது ஜோதி நகர் மேம்பாலமா இருந்தாலும் சரி, thiruvotriyur மாட்டு மண்டலம் வந்து அப்ப கொண்டு வந்த திட்டம் தான் இது. இந்த 3 வருஷத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா எக்கச்சக்கமான வேலை செஞ்சிருக்கோம். இவங்க வந்து கடற்கரையை சுத்தப்படுத்துறாங்க. கடற்கரை சுத்தம் எப்படி படுத்துறாங்கன்னா 34 கோடி ரூபாயில நம்ம பாரதியார் நகர்ல இருந்து மஸ்தான் கோயிலுக்கு மட்டும் அது ஒரு ஸ்கீம். அது போல இங்கிருந்து இது வரைக்கும் வருது. நம்ம டோல்கேட்ல இருந்து பாரதியார் நகர் வரைக்கும் போகுது. ஆனா அந்த இடத்துல பண்ணது மட்டும் 34 கோடி ரூபாய்க்கு தமிழக அரசு நம்ம கேட்டு கொண்டு வந்து செய்யறாங்க. இப்போ 34 கோடிக்கு பீச்சில் வேலை செய்யறாங்கன்னு எப்படி இருக்கு பாருங்க. அந்த அதாவது நான் சொல்றது வந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு இருக்கும். 3 கிலோமீட்டருக்கு 34 கோடியை செலவு பண்ணி பண்றாங்கன்னா அப்ப மக்கள் எவ்வளவு பயனடையக்கூடிய அளவுக்கு வெளியே ஃபாரின் மாதிரி இருக்கும். ஃபாரின் கூட அவசியம் இல்லை. மெரினா பீச்ல கூட அந்த மாதிரி இருக்காது. அவ்வளவு சுத்தம் இருக்கிறது. தேவையான அனைத்து வசதியும் இருக்கு. அடிப்படை வசதி, டாய்லெட் இருக்கு, ஹோட்டல் இருக்கு, சைக்கிள் ரேசிங் போகலாம், எல்லா வசதியும், நான் வாக்கிங் போகலாம், ஜாக்கிங் போகலாம், அனைத்து வசதிகள் கொண்ட ஒரு பீச் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல கலை மற்றும் அறிவியல் கல்வி, அதே 2006ல இருந்து 2011ல வந்ததுதான். 2011ல கொண்டு வந்த தலைவர் கலைஞர் அவர்கள், அண்ணன் சாமி தான் கொண்டு வந்தாங்க. அதை நம்ம ஆட்சியில, திமுக ஆட்சியில கொண்டு வந்தா கலைஞர் ஆட்சியில வந்ததுன்றதுக்காகவே அதை 10 வருஷம் கிடப்புல போட்டு அந்த கல்லூரியை கட்ட முடியாம அப்படியே வச்சிருந்து நம்முடைய பூந்தோட்டம் ஸ்கூல்லயே, அந்த ஸ்கூல்லயே, எலிமெண்டரி ஸ்கூல்லயே அங்க பாத்ரூம் இல்லை, அங்க குழந்தைகள் வாக்கிங் போறவங்களுடைய நிறைய பிரச்சனை இருக்குங்க. அதையும் மீறி அவ்வளவு நாளா போயிடுச்சு. நம்முடைய ஆட்சி வந்து 2.75 வருஷம், 2.5 வருஷத்துல வந்த உடனே நம்ம பேசணும், நம்ம கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேணும்னு. உடனே அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய திருவொற்றியூருக்கு ஒரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொடுத்தாங்க. அது இன்னைக்கு வேலை நடந்துச்சு. இது போல பக்கத்துல ரயில்வே மேம்பாலம், ரயில்வே சுரங்கப்பாலம், ரயில்வே சுரங்கப்பாலம் பாத்தீங்கன்னா 24 கோடி ரூபா. அந்த ராமநாதபுரத்துல இந்த பக்கத்துல கிராஸ் பண்ணும்போது மீனவர்கள் இந்த பக்கம் போறது அந்த பக்கம் வரணும் இல்லாம இப்ப பெரிய ஒரு சுரங்கப்பாதை போட்டு அதுல ஈஸியா சாவுக்கு போறவங்க, வாழ்வு சாவுக்கு போறவங்க எல்லாம் ஈஸியா வர்றதுக்கு போறதுக்காக அந்த சுரங்கப்பாதை ஒண்ணு போட்டுருக்காங்க. அது போல திரும்பி பாத்தீங்கன்னா கத்திவாக்கத்துல நம்ம ராமநாதபுரத்துல ஒரு சமுதாயம், அதுக்கு ஹாஸ்பிட்டல் சமுதாய கூடத்துக்கு 1.5 கோடி ரூபா.
அந்த சமுதாய கூடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அதுக்கும் காரணம் இந்த உதயசூரியன் நீங்க போட்ட ஓட்டு தான், ஆட்சி வந்ததுதான். நம்முடைய தமிழ்நாட்டு வரலாற்று சிறப்பு மிக்க முதல்வர் ஆட்சி வந்ததுதான். 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு திருமண மண்டபம் அங்க கட்டுறாங்க. அது பக்கத்துல 4 கோடி ரூபாய்க்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ராமநாதபுரத்துல அங்க. அதுக்கு பக்கத்துல அடுத்து போனீங்கன்னா கத்திவாக்கம் போனீங்கன்னா நீண்ட நாள் காலமாக அந்த மார்க்கெட் இல்லாம இருந்தது. சமுதாய கூட ஏற்கனவே வந்து நம்ம ஆட்சியில நம்ம வீரராகவன் இருக்கும்போது அது கட்டினது. சேர்மன் அந்த கத்திவாக்க சேர்மன். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அது 10 வருஷம் எந்த விதமான அடிப்படை வசதி இல்லை. மார்க்கெட்ல உட்கார்ந்து கூட கொடை வச்சுதான் உட்காந்துருக்காங்க. அது மார்க்கெட். அதுக்கு 10 கோடி ரூபாய் செலவுல நம்ம ஆட்சி வந்த பிறகுதான் இந்த இதே தான் நீங்க போட்ட ஓட்டுல தான் அந்த மார்க்கெட்டையும் கட்டி சமுதாய கூடமும் கட்டுறதுக்கான வேலை நம்பி. அதுக்கு பக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு லைப்ரரி, அது 2006 அண்ணன் கட்டிட்டு இருந்தார் சாமி. அது வரவே இல்லை. இப்போ அந்த லைப்ரரியை 1 கோடி ரூபாய் கட்டிடத்திலையும் 1 கோடி ரூபாய்க்கு தேவையான கம்ப்யூட்டர், ஏசி, டேபிள் சேரோட அது 2 கோடி ரூபாயில பயன்பாட்டுக்கு இப்போ வர ஒரு கட்டிருக்காங்க. அடுத்த மாசம் முடிஞ்சிடும். எலெக்ஷன் முடிஞ்சு அறிவிப்பு வரதுக்குள்ள அது நம்ம ஓப்பன் ஏன்னா பண்ணிடுவோம். ஏன்னா தேர்தல் அறிவிப்பு வந்ததால நம்ம அது ஓப்பன் பண்ண முடியாது. ஆனா அது முடிஞ்ச பிறகு அது கண்டிப்பா பண்ணிடுவோம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அங்க பக்கத்துலேயே ஒரு 4 கோடி ரூபாய்க்கு ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை. இது போல யாரோ வராங்க போறாங்க, அவங்க எங்க இருக்க தங்க முடியும், ஒருத்தர் படுத்திருக்காங்க ரோட்ல அப்படின்னா அது மாதிரி வரவ போற தங்கறதுக்காக இந்த அரசு பல நோக்கு, அதாவது பல்நோக்கு துறை, அதாவது தொலைநோக்கு பார்வையை பார்த்தவர் ஐயா கலைஞர். இந்த மேம்பாலம், கம்ப்யூட்டர் சென்டர் இந்த மாதிரி கொண்டு வந்து ஐடி பார்க்லாம் கொண்டு வந்தது தலைவர் கலைஞர். இன்னைக்கு தொலைநோக்கு பார்வையில கொண்டு போகக்கூடிய வகையில நம்முடைய முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. அந்த தங்கும் இட விடுதியை மட்டுமே ஒரு 3 கோடி ரூபாய் கட்டுறாங்க நம்ம 1வது வார்டு 2வது வார்டுல மட்டுமே. ஏன்னா வர்றவங்க யாராவது வந்தாலும் நைட்டு தங்கிட்டு காலையில போயிடலாம், அவங்களுக்கு எல்லா வசதியும் அங்க டாய்லெட்டு, தண்ணி, குளிக்கிறது கொண்டு அந்த வசதி. அதுக்கு ஒரு 3 கோடி ரூபாய்க்கு அது கட்டிட்டு இருக்காங்க. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா 150 கோடி ரூபாய்க்கு நீண்ட நாள் பிரச்சனை மீனவர்களுக்கு பாத்தீங்கன்னா கடல்ல போனா திரும்பி வர முடியாது. ரப்சிஸ்டன்ல கடல் அதிகமா சிறப்பா இருக்கிற நேரத்துல போனா உள்ள போனா வெளியே வர முடியாது. அது போல காலத்துல குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் 5 பேர் இறந்துருவாங்க. இன்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு, திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு நம்ம கோரிக்கை வச்சு அதையும் கட்டி கொடுத்தாச்சு. 150 கோடி ரூபாய்க்கு அதை தூர்வாரி ஆழப்படுத்தி தூண்டில் வலை போட்டு அதை பண்ணி நடந்துச்சு. இது போல பல பணிகள் செய்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கிராமம் இப்ப இன்னும் 2 வருஷம் இருக்கு. இந்த 2 வருஷம் பணியும் நீங்க எங்க எங்க இப்ப நம்ம தாங்கல்ல பாத்தீங்கன்னா என்ன இடம் பாரு, தியாகராயபுரம், சதானந்தபுரம், அங்க கூட ஒரு சமுதாய கூடம் கட்டிருக்காங்க.
ஒரு சமுதாய கூட கட்டிருக்காங்க. அந்த சமுதாய கூட கண்டிப்பா அங்க வரும். நம்ம எம்எல்ஏ ஃபண்ட்லயோ எம்பி ஃபண்ட்லயோ கண்டிப்பா அங்க வரும். காரணம் இந்த வருஷம் நிதி இல்ல. அங்க இடம்லாம் பார்த்தாச்சு, அதை நம்மளுடைய அந்த ஹுசேன் கிட்ட சொல்லியாச்சு, நம்ம சேர்மன் கிட்ட சொல்லியாச்சு. அங்க கண்டிப்பா நிச்சயம் அந்த சமுதாய கூட அங்க வந்தே தீரும். எப்படி வந்தே மாதிரின்றாங்களோ அதே மாதிரி சமுதாய கூட அங்க வந்தே தீரும். அது போல நம்மளுடைய ஒவ்வொரு திட்டமும் இந்த ஆட்சியோட திட்டத்தையும் நம்ம செய்யறதும், நம்ம சேர்மன் செய்யறதும், நம்ம எம்பி செய்யறதும். எம்பி நிறைய செஞ்சிருக்காங்க. எம்பி எல்லா ஸ்கூலும் நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த எம்பி மாதிரி யாரும் வரல. நம்ம மக்கள்கிட்ட ஒரு நல்லது கெட்டது, ஒரு வாழ்வு சாவு, ஒரு கல்யாணம், ஒரு கட்சிக்கார செத்துட்டாங்க அப்படின்னா அந்த சாவுக்கு வர்றது போறது, உடனே ஒரு திருவிழாவுக்கு வர்றதுன்னு, ஒரு ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லை அப்படின்னு பாக்குறது, இது மாதிரி நான் பார்த்தது இல்லை. ஏன்னா எனக்கும் 50 51 வயசு ஆகுது, புரியுதுங்களா? நான் பார்த்தோம், எனக்கு தெரிஞ்சு எனக்கு சோமுல இருந்தே தெரியும். நான் அதுக்கு முன்னாடி தெரியும், சும்மா போய் சொல்லக்கூடாது, தெரிஞ்ச சொல்லணும், தெரியாது சொல்லக்கூடாது. அது மாதிரி அவங்களாம் யாரும் வந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்தவங்க இல்லை. நிக்க நம்ம எதிர்த்து நிக்கக்கூடிய ராயபுரம் மனாவோ நம்ம பால் கனகராஜோ பாத்தீங்கன்னா அவங்க யாருன்னு இங்க தெரியாது மக்களுக்கு. 5 வருஷம் நம்மளுக்காக உழைச்சிருக்காரு. இத்தனை திட்டம் வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த எம்பி தான். அந்த எம்பி தான். ஏன்னா நம்ம கிட்ட ஒரு எம்பி இருக்குது, அதான் எல்லா திட்டத்தையும் கொண்டு வரதுக்கு முடியும். எல்லாம் நமக்கு மேல கொண்டு போய் சொல்றது கொள்றது எங்களுக்கு தொகுதிக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்கறோம், வாங்குறோம், அது என்னென்ன வேணும்னு கேட்கறோம், அது வேற. இருந்தாலும் எம்பி நம்மளுக்கு இருக்கும்போது ஒரு எப்படி ஒரு குடும்பத்தில் சொல்லுவாங்க, ஒரு அப்பா நல்லா இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும். அது போல அந்த அப்பா மாதிரி அந்த எம்பி நம்மளுக்கு நம்ம நாட்டுல முதலமைச்சர் நல்லா இருக்கும், அந்த நாடு நல்லா இருக்குமோ அது போல எம்பி நல்ல மனுஷன். எல்லா பள்ளிக்கும் பாத்தீங்கன்னா இங்க இந்த thiruvotriyur முழுக்க கொடுத்துருக்காங்க, மணலியில நிறைய பண்ணிருக்காங்க, எல்லா சிஹெச்ஆர் கூட கொடுத்துருக்காங்க. அதனால இது போல நல்லவன் வந்தா சொல்லுவாங்க, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் தான். அது இந்த மாதிரி ஆளுங்களை கொண்டு வந்தா நம்முடைய thiruvotriyur வளரும், thiruvotriyur வளரும். ஏன்னா அவர் அப்பா வந்து அட்டை வண்டி போகாத ஊருக்கு இளையராஜா பாட்டு வண்டி போச்சுன்னா, அட்டை வண்டி போகாத ஊருக்கு இளையராஜா பாட்டு வண்டி போச்சு, அந்த பாட்டு வண்டி போகாத ஊருக்கு கூட கரண்டை கொண்டு உள்கிராமத்துக்கு கொண்டு போய் நிறுத்தியவர் ஐயா ஆற்காடு வீராசாமி. அந்த ஆற்காடு வீராசாமியோட புள்ள கலாநிதி வீராசாமி. அதனால நீங்க அந்த கலாநிதி வீராசாமிக்கும் நீங்க நம்மளை எதிர்த்து நிற்கக்கூடிய பால் கனகராஜுக்கும் ராயபுரம் மனோவுக்கும் பார்த்து கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய ஆள்கிட்ட 1% கூட அவங்க உங்க மாட்டாங்க. நம்ம சொல்லணும் முதல்ல. எனக்கு முன்னாடி பேசின போல ஒரு சேர்மன் சொன்ன மாதிரி சொல்லணும் போய் முதல்ல எதை சொல்லணுமா அதை சொல்லணும். நேரா போய் எங்களுடைய வேட்பாளர் இப்படிங்க இவ்வளவு திட்டம் செஞ்சிருக்காங்க, நாங்க நோட்டீஸ் போட்டிருக்கோம், நாங்க கூட நோட்டீஸ் தரோம், அதுல இருக்கு எல்லாமே, எல்லாம் இந்த ஆட்சியில வந்ததுதான். எத்தனை கோரிக்கை நான் சொன்னதெல்லாமே நோட்டீஸா போட்டிருக்கோம். இது மாதிரி ஒரு திட்டம் இந்த 10 வருஷத்துல வரல. அண்ணன் கூட எம்எல்ஏ ஏதோ கேட்டாங்க, எதுவுமே பண்ணல. அவர் ஏதோ சட்டமன்றத்துல இருந்து பேசுவார் கொள்வார் கேட்பார் தவிர இந்த இன்னைக்கு எப்படின்னா எதை கேட்டாலும் மக்களுக்கு தேவையானதை, உழைக்கும் மக்களுக்கு தேவையானதை செய்யக்கூடிய ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. மக்களுக்கே எல்லாமே செய்யணும். அதான் கல்வியும் மருத்துவம் ரெண்டு கண்ணுனாங்க. மருத்துவம் நீங்க பாத்தீங்களா? நீங்க நம்ம ஊர்ல எல்லாருக்கும் சுகர், எனக்கு கூட சுகர் இருக்கு சொல்லுங்க. அந்த வீட்டுக்கே வந்து இல்லம் தேடி மருத்துவம், இல்ல மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வின்னா மக்களை தேடி மருத்துவம். அந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஊர் கோயிலா நின்று, எங்க ஊர் கோயிலான வந்து நிக்குது. நின்று அந்த 300-400 பேருக்கு அந்த மருத்துவம் பண்றாங்க. அதுக்காக காரணம் என்ன? நீங்க போட்ட ஓட்டு, இந்த திராவிட மாடலுடைய முதலமைச்சருடைய திட்டம் இது மக்களுக்கு போய் சேரும். இப்போ ஒரு வீட்டுல போய் 300-400 ரூபா 500 ரூபா கொடுத்து ஒரு மாத்திரை வாங்கினா மாசம் வாங்கினா வாங்க முடியாது. அந்த மாத்திரையை நம்ம வீடு தேடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ உங்க பேர் போட்டு என் பேர் போட்டு kpshankar அப்படி பரசுராமன் போட்டு அதை கொடுக்குறாங்க. இந்த மாத்திரை உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க பேர் போட்டு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. இப்ப நாட்டுல வந்து எதையும் நம்ம தேடி போகக்கூடிய இல்லை, மக்களை தேடியே எல்லாம் வரக்கூடிய காலமா இருக்கு. அது காரணம் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அதான் செய்யல. இதை நம்ம சொல்லணும். இந்த எடப்பாடி பழனிசாமி இதான் செஞ்சாரு, எங்க ஊருக்கு எது செஞ்சாரு, அதை சொன்ன போதும். அவங்களும் இருந்தாங்க. இந்த பீச் வர வைக்கல, அந்த கலை மட்டும் அறிவியல் கல்லூரி 10 வருஷம் இருந்தாரு அந்த எம்எல்ஏ குப்பை. அவ குப்பை என்ன செஞ்சான்? அவன் எப்படின்னா யார் தாலி யாரோ அதுல காசு வாங்கல அப்படின்றவர் தான் குப்பை. அவன் குப்பை புள்ள அதே மாதிரி தான். அவன் அப்படிதான் சொல்லுவாங்க, அப்பனுக்கு புள்ள தப்பாம போட்டுக்கிறான். எப்பவுமே அப்படிதான் இருப்பான். கொடுத்து வாழணும், கெடுத்து வாழக்கூடாது. அவன் கெடுத்து வாழக்கூடியவங்க அந்த குப்பனும் அவன் புள்ள கார்த்தியும். நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அப்படி இல்லை, உங்களை நம்பி இருக்குது, இந்த மக்களை நம்பி இருக்கக்கூடிய கட்சி தான் திமுக. அதை நம்பி உங்களை நம்பி நிக்கிற போது நாங்க என்னைக்குமே எப்படி தான் உங்ககிட்ட தான் நிற்போம். அவங்க அப்படி இல்லை. அதிகாரம் இருந்தா திமுக பேசுவாங்க, அதிகாரம் இருந்தா வளைவாங்க. அந்த மாதிரி இல்லை, எப்பவுமே ஒரே மாதிரி நின்று போயிடணும். அந்த மாதிரி உள்ளதான் திமுக. நீங்க இத்தனை திட்டம் நான் சொல்லியிருக்கேன், இவ்வளவு திட்டம். காலை சிற்றுண்டி, காலை உணவு பாத்தீங்கன்னா 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம வீட்டுல வேலைக்கு போயிடுவாங்க, காலையில வேலைக்கு போவாங்க. அம்மா காலையில யார் வீட்டுல பாத்திரம் கழுவ போவாங்க, அப்பா கூலி வேலைக்கு போயிடுவாரு, கடலுக்கு போயிடுவாரு. அந்த குழந்தைக்கு டிஃபன் கொடுக்க முடியுமா? முடியாது. அவங்க எப்ப வர முடியும்? மதியானம் வரும், 11 மணிக்கு வருவாங்க, 12 மணிக்கு வருவாங்க. இதெல்லாம் ஒரு முதலமைச்சர் யோசிச்சு இவ்வளவு கஷ்டப்படுறாங்க மக்கள், இந்த மக்களுக்கு இந்த உணவு கொடுத்தா எப்படி இருக்கும்? ஏன்னா டெய்லி காலையில சாப்பிட்டாலே நல்லா பூஸ்டா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க. டெய்லி காலையில சாப்பிடனாலே வயிறெல்லாம் உடம்பெல்லாம் ரத்தம்லாம் துடி. அந்த மாதிரி திட்டத்தை குழந்தைங்களுக்கே கொடுக்கணும் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்த ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னா, நீங்க சொல்லுவாங்க, முதல்ல தான் சொன்னாங்க 2006 2012 கருவறையில ஆரம்பிச்சு கல்லறை வரைக்குமே ஐயா எல்லாருக்குமே இலவசம் கொடுத்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கல்வி மருத்துவம் ரெண்டுத்தையுமே கொடுத்துட்டாரு, எதுவுமே தேவையில்லை. நல்ல கல்வி கொடுக்கறதுக்கான திருவொற்றியூர்ல அனைத்து வசதியும் செஞ்சு தராரு. நம்ம ஜெயகோபால் கருவடியா பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கிளாஸ், ஏசி எல்லா வசதியும் பண்ணிருக்கு. ஒரு 75 பசங்க உட்காந்து படிக்கிற அளவுக்கு பண்ணிருக்கு. அதே போல இப்ப பாத்தீங்கன்னா இந்த மண்ணு ஸ்கூல் இருக்கு. இந்த மண்ணு ஸ்கூலுக்கு 1 கோடி ரூபா கொடுத்தாங்க. அந்த அந்த எம்பி அவரு 1 கோடி ரூபாய்க்கு அந்த கட்டணம் கட்டிட்டு. எல்லா விஷயமும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். எதையுமே இது வரைக்கும் எதுவும் இல்லை. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, இன்னமும் எங்களுக்கு இன்னும் ஒரு பில்டிங் கொடுக்கணும் அப்படின்னு. நான் ஒரே ஆள் தான் சிஹெச்ஆர் சொல்லிட்டு அவங்க எலெக்ஷன் முடிட்டு நான் பார்த்துட்டோம், பார்த்துட்டு நாங்களே பண்ணி தரட்டாங்க. இது போல ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தி செஞ்சக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி. அவருடைய மகன் உங்களுக்கு தெரியும், வேற யாரும் செய்யல. பள்ளி கல்வி முடிச்சுட்டு உயர்கல்வி போறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி போறாங்க. உயர்கல்வி போற பசங்களுக்கு, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்ப பசங்களுக்கு அந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு 1000 ரூபாய் ஒரு அக்கௌண்ட் நம்ம போச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? சொல்றாங்க. அதையும் இந்த நாம் தமிழர் கட்சியில சீமா கட்சியில இருக்கிறவங்க கல்யாணம் ஒரு நாளைக்கு 30 ரூபா தான். அந்த 30 ரூபாய்க்கு எத்தனை மணி நேரம் உழைக்கணும்? ஒரு நாளைக்கு 30 ரூபா அவங்க சொல்ற கணக்கு போட்டு மாசத்துக்கு 1000 ரூபா, ஒரு நாளைக்கு 30 ரூபா எனக்கு பிச்சையா போடுறேன். அது பிச்சை போடல, உங்களுடைய உழைப்பை உங்களுக்கே கொடுக்குறேன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க நம்ம தலைவர்? உழைப்பாளிகள் 30 ரூபா யார் கொடுத்தாங்க? கொடுக்கலையே. 1000 ரூபா கொடுக்கறது யார் கொடுத்தாங்க? கொடுக்கல. என்ன கொடுக்கறதுக்கு முன்னே சொன்னா, ஐயோ நீ கொடுப்பியா? கொடுத்து காட்டினாரா இல்லையா? அதுதான் சொன்னாங்க. சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்லுவார் ஐயா கலைஞர். அவருடைய வழியில வந்த அண்ணன் முதலமைச்சர் தளபதி அவர்கள் சொல்லாததையும் பல திட்டங்களை செய்து கொண்டு சாதனை ஆக்கக்கூடிய, சோதனையும் சாதனை ஆக்கக்கூடிய நம்ம தளபதி. அதனால நீங்க நம்முடைய ஆட்சியினுடைய சாதனையும் திட்டத்தையும், விலையில்லா பஸ், அந்த பஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஏழைகள் தான் தெரியும். ஏழைகளின் சிரிப்பு இறைவனை காண்போன், இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் தெய்வமெல்லாம் போற்றுபவன், தமிழகத்தின் தவப்புதலும் தரணி போற்றும் தமிழ் தலைவன், அமுத வார்த்தை நிறைஞ்ச அன்னை அஞ்சுகத்தின் செல்ல மகன், அண்ணாவின் தம்பி, அண்ணா ஒரு தம்பி ஐயா கலைஞர், கலைஞருடைய மகன் அண்ணன் தளபதி, அவருடைய வழியில நம்முடைய இளைய தலைவர் அண்ணன் உதயநிதி, இவர்கள் வழியில நம்ம தொடர்ந்து போகலாம். இதெல்லாம் தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா வரக்கூடிய காலங்கள்ல 19ஆம் தேதி இந்திய கூட்டணியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்குகளை கேட்டு வாக்குகளை அளித்து ஒவ்வொரு வீடுகளாக சென்று அவர்களிடத்துல எங்களுக்கு உதயசூரியன் ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுறதால ஒண்ணு கெட்டு போறது இல்ல, எங்களுக்கு போட்டா மேலும் மேலும் அந்த thiruvotriyur வளரும், இந்தியா வளரும், தமிழ்நாடு வளரும், வேற ஒண்ணும் இல்லை. நாங்க அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுக்கறவங்க இல்ல, நாங்க மக்கள் பணத்தை மக்களுக்கே கொடுக்கக்கூடியவர்கள். ஆகவே நீங்க எங்களுக்கு இந்த உதயசூரியன் போடக்கூடிய ஓட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒரு மாதம் ஒரு 5000 ரூபாய் உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா டீசல் விலையை குறைக்கிறோம், பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், சிலிண்டர் விலையை குறைக்கிறோம். இது அத்தனையும் குறைக்கிறதுக்கு காரணம் என்ன? இதை ஏன் குறைக்க முடியல? இப்ப இருக்க ஏன் குறைக்க முடியல? என் அக்கா சொன்னாங்க, சீனியர் சிட்டிசனுக்கு 3 ஒரு பாகம் தான் ட்ரெயின்ல டிக்கெட்.
இப்ப யார் ஆளு? காங்கிரஸ் ஆளுது, பிஜேபி தானே ஆளுது. அவர் சொல்றான், என்ன சொல்றேன்னா, நான் வந்தால் இந்த சீனியர் சிட்டிசனுக்கு ரயில்வே டிக்கெட்டு நான் கொடுப்பேன்றான். அப்ப யாரு இருக்கா? காங்கிரஸ் இருக்கா? இது வேற ஏதாவது கட்சி இருக்குதா? மக்களை எப்படி ஏமாத்துறான் பாருங்க. அந்த பிஜேபி மக்களை எப்படி வந்து திசை திருப்பி ஏமாத்துறான் அப்படின்றது இதில் தெரிஞ்சுக்கலாம். 10 ஆண்டு காலம் இருக்கான் ரயில்வேவுடைய இதுல சீனியர் சிட்டிசனுடைய இதை சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டான். ஒரு நம்ம வந்து 30 ரூபா 100 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கினா 32 ரூபா 33 ரூபா கொடுத்தா 100 ரூபா டிக்கெட் கொடுத்துருவாங்க. யாரும் பயணிக்க முடியல. வயசானவங்க டிக்கெட்ல கொண்டு கொடுத்தோன்னு சொல்றான், நீ மொத்த பணமும் கொடுப்பான்ற. நீ 300 ரூபா டிக்கெட் கொடு, ஒரு டிக்கெட் 300 ரூபா, 3 டிக்கெட் 900 ரூபா காசு கொடுப்பான் அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க சொல்றாங்க, என்னங்க ஏற்கனவே நாங்க போயிட்டு இருந்தோம்னா இப்ப சொல்றாங்க, இல்ல மோடி வந்து அதெல்லாம் எடுத்துட்டா இந்தியா கூட்டணி வந்தா கண்டிப்பா அது தருவாங்க, அதனால இந்தியா கூட்டணி போட்டு போடுங்க, நம்மளுடைய தலைவர் சொல்றவங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்க கூட்டணி ஓட்டு போடுங்க, இந்தியா முழுக்கமே உங்களுடைய சொந்தக்காரங்களா சொல்லுங்க, எங்கேயாவது தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்க இந்தியா கூட்டணி ஓட்டு போட்டு சொல்லுங்க, அப்பதான் எல்லா திட்டமும் கிடைக்கும். அதே போல 3 லட்சம் பேருக்கு வீடு வருது, கலைஞர் வீடு கட்டும் திட்டம் 3 லட்சம் பேருக்கு வருது. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அதை அறிவிச்சுவாங்க. அறிவிச்ச உடனே யாராருக்கெல்லாம் வீடு இல்லையோ அவங்களுக்கும் அந்த வீடு வாங்கி தரலாம். நிச்சயம் பேப்பர் இருக்கா இல்லையான்னு கூட பரவாயில்ல, நம்ம ஷேர் பண்ணி வச்சு நம்ம ஜோனல் ஆபீசர் கூட்டிட்டு வந்து எல்லாருக்குமே அந்த வீடு கட்டி அதுவே நம்மளுக்கு பெரிய விஷயமா இருக்கு. இது போல கிருஷ்ணாகுப்பம் விஷயத்த சொன்னாங்க. கிருஷ்ணாகுப்பம் விஷயம் அது நம்மளுக்கு உழுற ஓட்டு கண்டிப்பா விழும், அவங்களுக்கு உழுற ஓட்டு அவங்க உழுவ. அப்ப அப்படி இல்லை, இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்த போய் சேர வேண்டியது இல்லை. நீங்க வந்து திமுக நல்ல இந்த தாங்கல்ல மத சார்பற்ற கூட்டணிக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவோம். காரணம் என்னன்னு ஏற்கனவே போட்டிருக்காங்க. ஏன்னா முஸ்லீம் நிறைய இருக்காங்க, முஸ்லீம் எல்லாமே நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லை நம்ம அக்கா தங்கச்சி மாமன் மச்சான் அவங்க தான் இருக்காங்க. அதே போல கிறிஸ்டினும் சர்ச்சிலே போன தடவை நம்ம ஓட்டு கிடக்கு. இந்த தடவை கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா நாட்டுல பாத்தீங்கன்னா சிறுபான்மையை அடிக்கிறாங்க. மாட்டுக்கறி சாப்பிட்டான் அப்படின்னு அடிக்கிறான், மாடை ஓட்டிட்டு போறான். எங்கடா ஓட்டி போனா சொல்றான், ஹிந்தியில சொல்றான், தமிழ்ல ஹிந்தியில சொல்ல தெரியல. இந்த மாதிரி நான் கறிக்கு மாடை வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, பசி கொடுமையா இருக்கு, ரொம்ப சாப்பிட முடியல, காசு இல்லை அப்படின்னா அவங்க வந்து மாடை விற்கிறதுக்கு போறாரு. மாடு விற்க போனா அவன் கேட்கறான், என்ன மாடு எதுக்கு விற்கிறேன்னா கஷ்டமா இருக்கு விற்கிறேன்டா. என் பொருள் நான் விற்கிறேன், அதுக்கு நீ யார் என்ன கேட்கறதுக்கு? அது கேட்கக்கூடாது. என் பொண்ணோட சொந்த பொருள். இப்ப என் பாக்கெட்ல போன என் பொருள் இருக்கு, என் கையில வாட்ச் இருக்கேன், இதை நான் விற்கிறதுக்கு இன்னொருத்தர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நான் காசு கொடுத்து வாங்கினேன், நான் வித்துடலாம், எனக்கு தேவையில்லை, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நான் வித்துடலாம். என்னோட சொந்த பொருளை கூட விற்காம அடிக்கிறானுங்க வச்சு கட்டி வச்சு அவனை அப்படியே அவனை நிக்க வச்சு அடிக்கிறான். ஆளுக்கு பைப் எடுத்து அடிக்கிறான். மாடை கொண்டு கறிக்கு எப்படி விடுவ, மாடை எப்படி இப்ப நம்ம பொருள் நம்ம விற்காது. இப்ப நம்ம வீடு இருக்கு, வீடு கட்டியிருக்கோம், அந்த வீடை விற்கிறதுக்கு என்ன இருக்கு? கஷ்டமா அந்த விற்கிற வேண்டியது நம்ம என்ன பண்ண முடியும்? சாவ முடியும். சரி, வீடு இருக்கிற விட்டு சாப்பிட்டுட்டு போய் சாவலாம் அப்படின்னு என்ன இருக்கும்? அதையும் கூட தன்னுடைய பொருளை கூட எடுத்து கொடுக்க முடியாத நிலைக்கு வந்தது இந்த அரசு, பிஜேபி அரசு, மோடியோட அரசு. மோடி வந்து அப்படி ஏற்கனவே பாத்தீங்கன்னா டாடா பிர்லா ரெண்டு பேர் இருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அப்பதான் நம்முடைய துறைமுகம் எல்லாம் இந்திய அரசோட இருந்தது.
நம்முடைய ஏர்போர்ட்லாம் இந்தியா அரசோட இருந்தது, சிபிசிஎல் நிறுவனம்லாம் இந்தியா அரசோட இருந்தது. அப்போ இருந்ததுதான். இவர்கள் வந்து இப்போ அன்னைக்கே வச்சிருந்தாங்க, காங்கிரஸ் வச்சிருந்தாங்க. ஜவஹர்லால் நேரு, மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மா, இந்த ராஜீவ் காந்தி இவங்கெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் எதுவுமே தனியாருக்கு தர வாக்கல, நம்முடைய இந்திய அரசுக்கு தான் இருந்து. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவன் அம்பானி அதானி வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துட்றான். இங்கிருந்து ஸ்ரீலங்காவுக்கு போறான், இங்க இருக்கிறதெல்லாம் நாசம் பண்ணிட்டு இந்த கோல் கறி எடுக்கிறத நம்ம ஆஸ்திரேலியால போயிட்டு இவன் சூருட்டி போறான். ஒரு இந்திய அரசுல ஒரு பிரதமர் இவன் போயிட்டு அவனுக்கு சூரிட்டி போடுறான். சூருட்டி போட்டு அந்த கறி கோலை வாங்குறான். காரணம் என்ன? அந்த அளவுக்கு கொள்ளடிக்கிறான் இந்த மோடி. அது போல இலங்கையில பாத்தீங்கன்னா மின்சாரத்தை இவன் வாங்கியிருக்கான். 34,000 37,000 34,000 கோடி கடன் கொடுத்துருக்கான். இப்போ சொல்ல கச்சத்தீவை தாரை வாக்க போனான், இப்ப நம்ம பார்த்துடலாம் எடுத்துடலாம் இப்போ அப்படின்னு மோடி சொல்ற, அண்ணாமலை சொல்றான், நிர்மலா சீதாராமன் சொல்றான். எதுக்கு சொல்றாங்க? இப்ப எதுவுமே இல்லை, அவன் ஜெயிக்க முடியாது எங்கேயுமே. இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான அனைத்து வசதி வந்துட்டு ஒரு வரி வந்துட்டு 400 தொகுதி வந்துருவோம் அப்படின்னு வந்துச்சு. அதனால இப்ப என்ன சொல்ற, எதையாவது சொல்லி இங்கேயாவது ஒரு 10 தொகுதி எடுக்கலாம் அப்படின்னு மக்களை ஏமாத்துறதுக்காக ரோட் ஷோ நடத்துறான் இங்க. அதனால அந்த மாதிரி அந்த மக்கள், அங்க உள்ள மீனவர் மக்களுக்கும் சொல்லியாச்சு, தளபதி சொல்லிருக்காங்க. அந்த மீன்வளத்துறை அமைச்சர் அண்ணா அனிதா ராதாகிருஷ்ணன் எல்லா ஒவ்வொரு கல்லூரத்தில் இருக்கிறவங்களும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நீங்க எங்களுக்கு போடுறது இல்லை ஓட்டு. இது மோடி பாத்தீங்கன்னா 2006 2011 நீங்க பாத்தீங்கன்னா 24 மணி நேரத்துல போட்டு அந்த இலங்கையில பிடிக்கிற போட்டை ராமேஸ்வரத்துல இருந்து எடுத்து வந்துருவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க போட்டை பிடிச்சி வச்சிடறான், ஆளை ஜெயில போட்டுறான், 10 வருஷம் தண்டனை கொடுத்துறான் 2 பேருக்கு. மீன் பிடிக்க போனவனுக்கு 10 வருஷம் ஜெயில் தண்டனை, சிறை தண்டனை. இங்க எப்போ நடக்குது, ஏன் நடக்குது? எல்லாம் மோடியோட வித்தை தான் இது, வேற ஒண்ணும் கிடையாது. என்ன காரணம்? இங்க திமுக இருக்கக்கூடாது. திமுக ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல, பணம் காட்டு நடி எவனாலையும் அசைக்க முடியாது, ஆட்டத்தையும் அசைக்க முடியாது. மோடி மாதிரி பல லேடிகளையும் பார்த்திருக்கோம், மோடியும் பார்த்திருக்கோம், இருக்கக்கூடிய கேடியும் பார்த்த கட்சி இந்த கட்சி திமுக கட்சி. இது கலைஞருடைய கட்சி, அண்ணன் தளபதியுடைய கட்சி, அண்ணன் உதயனுடைய கட்சி. ஆகவே நீங்கள் எல்லாம் ஒரு வாரியான வாக்கு காரணம் என்ன? ஜெயிக்கணும். ஒரு நமக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு இந்த இந்திய அரசு வந்து நம்முடைய எம்பி கண்டிப்பா மந்திரியா கூட ஆயிடுவார், மினிஸ்டர் கூட ஆயிடுவார். நம்ம தொகுதிக்கு எதை வேணாலும் செஞ்சுக்கலாம், என்ன மாதிரி மெடிக்கல் காலேஜோ இன்ஜினியரிங் காலேஜோ எதை வேணா கொண்டு வரணும். அதுக்கான நம்ம ஒரு முன்னோட்டம் தான் இது. இந்த முன்னோட்டத்துல நம்ம எல்லாம் இந்த நேரத்தை ஓட்டு கேட்டு உதயசூரியன் கேட்டு 6 லட்சம் ஓட்டு நாங்க நம்மளுக்கு ஒரு 90% ஓட்டும் உதயசூரியனுக்கு நீங்க வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாடு நலம் வரணும், மக்கள் வளம் வரணும். ஆதரிப்பார் உதயசூரியன், வாக்களிப்பார் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.